எல்லோருக்கும் வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருந்தார். பாரதிய ஜனதா கட்சி இடத்துல அதிமுகவை அடகு வைத்திருக்கிறார். அவர் இன்றைக்கு காலையில கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருப்பார். ஆஹ் அதாவது ஒத்த கொள்கை உடையவர்களோடு கூட்டணி என்று. நிச்சயமா அதிமுகவினுடைய கொள்கையும் நோக்கமும் குறிக்கோளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமும் குறிக்கோளும் ஒன்று அல்ல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு மதவாதம், சாதியவாதம், கட்சிகளை உடைப்பது, பிரிவினைவாதிகள், சுருங்கமாக சொன்னால் மத ரீதியாக பிளவுபடுத்துவாங்க, சாதி ரீதியாக பிளவுபடுத்துவாங்க, கட்சிகளை பிளவுபடுத்துவாங்க, நாட்டை பிளவுபடுத்துவாங்க, மாநிலங்களை பிளவுபடுத்துவாங்க. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட எல்லோரையும் அந்த ஒரு ஒருமிக்கிற கருத்து உடைய கட்சி தான். அதனால நிச்சயமா அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு கொள்கை ரீதியாகவோ அல்லது ஒரு சித்தாந்த ரீதியாகவோ அல்லது ஒருமித்த கருத்து கொண்ட கட்சிகளாக நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்று. இரண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமி இதுவரை அதிமுக தொண்டர்களை ஏமாற்றி கொண்டிருந்தது. தேர்தல் வருகிற பொழுதுதான் நான் கூட்டணியை பற்றி முடிவு செய்வேன், இப்ப கூட்டணியை பத்தி எல்லாம் முடிவு செய்யல, இதுதான் அவர் கடந்த வாரம் வரை சொல்லிட்டு இருந்தார். அப்ப இன்றைக்கு தென் மாநில தென் மாநிலங்களது முகமாக எடப்பாடி பழனிசாமி அஹ் விளங்குவார். அதாவது தென் மாநிலம்னா மகாராஷ்டிரால எடுத்து ஆஹ் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு எல்லா மாநிலங்களுக்கான தென் மாநில முகமாக திரு எடப்பாடி பழனிசாமி விளங்குவார் என்று ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு வீக்கா இருக்குதுங்கிறது இன்றைக்கு தான் வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்து எடப்பாடி பழனிசாமி, நீங்க அம்மா அவர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதம வேட்பாளராக அறிவிப்பதற்கு முன்பாக ஒரு பரிசீலனை இருந்தது. அதாவது அம்மா அவர்கள் பிஜேபியோடு இணைந்து அதிமுகவை இணைத்து பிரதம பிரதமராக பாஜக சார்பில் முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. குறைந்தபட்சம் ஆஹ் அந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் கூட துணை பிரதமர் என்கிற அளவில் அவர் முன்னிறுத்தப்பட்டிருப்பார். ஒரு அகில இந்திய அளவிலேயே கூட வாக்கு வங்கியை வெற்றியை தேடி தரக்கூடியவராக அம்மா அவர்கள் விளங்கி இருப்பார். அப்படிப்பட்ட அந்த பேச்சுகள் எல்லாம் வருகிற பொழுது அம்மா அவர்கள் சொன்னது வந்து என்றைக்கும் திராவிட கட்சியாக திராவிட சித்தாந்தங்களில் பயணிக்கிற அதிமுகவை வழி நடத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தங்கள் வேறு, அதிமுகவுடைய சித்தாந்தங்கள் வேறு. அதனாலதான் மோடியா லேடியா என்று பாஜகவுக்கு எதிரான வியூகத்தை வகுத்து அவர்கள் அந்த தேர்தல் களத்தை கண்டார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல கூட கடைசியா நான் அப்பொழுதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர், எண்பத்தி ஆறாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், ஆஹ் ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அப்ப காங்கிரஸ் சார்புல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்துல ராஜீவ்காந்தி கேட்டார், நீங்கள் இந்திய ஜனாதிபதியாக பதவியேற்க வேண்டும் என்று. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புன்னகையோடு மறுத்துவிட்டு, அதை ஒரு தமிழருக்கு கொடுங்கள், தமிழகத்தை சேர்ந்த ஆர் வெங்கட்ராமன் துணை ஜனாதிபதியாக இருக்கிறார், அவருக்கு கொடுங்கள் என்று சொல்லிட்டு வந்தார். அப்ப ஜனாதிபதி பதவி வந்த பொழுது மறுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பிரதமர் அல்லது துணை பிரதமர் பதவிகளுக்கு வாய்ப்புகள் வந்த பொழுது மறுத்தவர் அம்மா. மோடியா லேடியா என்றவர் அம்மா. ஜனசங்கத்தை ஆஹ் ஒரு மதவாத கட்சியாக பார்த்து அவர்களோடு நாம் தொடர்பு வைத்த கொள்ள கூடாது என்று நினைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அந்த அதிமுகவை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவரோடு இருக்கிற அந்த முன்னாள் அமைச்சர்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்றைக்கு அதிமுகவோடு பாஜக கூட்டணியை சேர்த்திருக்கிறார்கள். அது நிச்சயமா அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நாம திரும்ப ஒவ்வொரு நிகழ்வுல சொல்றதுதான், ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாஜக இல்லாத கூட்டணி தேவை, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை, சாதி மதம் ஆஹ் லஞ்சம் ஊழல் அப்பாற்பட்ட அதிமுக தேவை. இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிச்சயமா நம்முடைய எண்ணம், திமுக மிக மோசமான கட்சி. இந்த இரண்டாண்டு காலத்துல மிக மோசமான ஆட்சியை திமுக தமிழ்நாட்டுல நடத்திட்டு இருக்காங்க. லஞ்சம் ஊழல் அத அதாவது கரைபுரண்டு ஓடுது. ஒரு எதையுமே ஒரு கையாலாகாத முதல ஒருத்தர் வேற கட்சியில பதவிக்காக மாறி போயிருந்தாங்க, அவங்க திருப்பி வர்றாங்கன்னா நான் பதவிக்கு ஆசைப்பிடிச்சு இந்த கட்சியை புறக்கணிச்சுட்டு வேற கட்சிக்கு போனது தப்புன்னு வரலாம்.
ஆ ஆ ம் ம்
ஆனால் இவரா கட்சி விட்டு நீக்கினவங்க எப்படி வந்து சேர முடியும்? போட்டி அதிமுகன்னு சொல்லிட்டு அம்மா அவங்க காலத்துல தொண்ணூத்தி ஏழுல இருந்தது. அம்மா என்கிட்டயே சொன்னாங்க, நான் தான் அன்னைக்கு வந்து ராஜகண்ணப்பன் போன்றவர்களிடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள கொண்டு வந்து இணைச்சேன்.
சரிங்க சரிங்க சரிங்க
பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க ஒரு பொதுக்குழு கூட்டம் போட்டு அம்மா தலைமையில வந்து இணையிற வரைக்கும் எல்லாம் நான் தான் பண்ணேன். அம்மா ஒரு இடத்துல கூட அவங்க கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்குங்கன்னு சொல்லல.
சரிங்க. ஆ இல்லவே இல்லை.
அறிக்கை விடல அறிக்கை விடல.
கரெக்ட். ஆமா.
அப்ப நமக்குள்ள ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், என்கிட்ட ஏதேனும் குற்றம் குறைபாடுகள் இருந்திருக்கலாம்.
ஆ
எதிர்காலத்துல அதிமுக என்கிற கட்சியை வலிமையான கட்சியா நம்ம ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும் என்கிற ஒரு சீரிய நோக்கத்தோடு நம்ம இணையலாம் வாங்க அப்படின்னாரு.
இருக்கலாம். கண்டிப்பாங்க. ஆ
அவங்களும் வந்து இணைஞ்சாங்க. அப்படித்தான் ஒரு தலைமை இருக்கணுமே ஒழிய, தலைமை வந்து இந்த மாதிரி நீங்க எல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுங்க, அப்படி கொடுங்க, இப்படி கொடுங்க, அதெல்லாம் தவறு இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க, உண்மை. ஆமாங்க. ம். ஆ ஆ
அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்தாருல்ல, அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி நேரா வந்து எம்ஜிஆர் பார்த்தாங்க. இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு ஏரோப்ளேனையே கொடுத்து பறக்கிற ஆஸ்பத்திரியா மாத்தி அவர் அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போய் அவரை திரும்ப சிகிச்சை கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க.
ஆ ஆ
மோடி ஏதாவது இப்ப இங்க அப்போலோ பக்கம் வந்தாரா அம்மாவை பாக்குறதுக்கு? ஏதாவது சிகிச்சைக்கு வெளிநாட்டுல இது கொண்டு போய் ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்தாரா?
ஆ
ஓ, அம்மா இறந்துடுறாங்க. இன்னைக்கு வந்து பல வழக்குகள் பார்த்தீங்கன்னா தகுதி உள்ளவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி உதவி செய்யறாங்க.
ஆமாங்க. ம் ம்
அம்மா இறந்துடுறாங்க. சரி, இறந்தவங்க மேல எதுக்குங்க கலங்கம்?
ஆமாங்க.
அதனால கொஞ்சம் அந்த தீர்ப்பெல்லாம் பார்த்து கொஞ்சம் நீக்கு போக்கா வர்ற மாதிரி அரசாங்க வக்கீல்கிட்ட சொல்லி ஒரு அதிமுக ஒரு கெட்ட பேர் இல்லாம பண்ணி விட்டுருக்கலாம்.
ம் ம்
ஒரு உங்க குழந்தைங்க, என் குழந்தைங்க, அவங்களோட குழந்தைகள் வர்ற காலம் வரைக்கும் அதிமுக ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு ஒரு அவ பெயரை நமக்கு உண்டாக்கிட்டாங்க இல்லையா?
ம் ஆ ஆ
மோடி வந்து அம்மாவை வந்து ஜெயலலிதா வந்து என்னுடைய சகோதரியை போன்றவர், நான் பிரதம அமைச்சராக இருந்தாலும் என்னுடைய சகோதரி வீட்டுக்கு போயஸ் கார்டன்ல நான் போய் பார்ப்பேன்.
ம் ம்
அப்புறம் அந்த சகோதரி இவ்வளவு துன்பப்படுற பொழுதெல்லாம் வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் மோடி யா லேடியா அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல அரசியல் ரீதியா எதிர்த்து நின்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு சித்திரவதைகளும் நடந்தது.
சொன்னார். ம் ம் சவால் தான்.
அப்ப அந்த பாரதிய ஜனதா கட்சியோடு நமக்கு கூட்டணி தேவையா?
ஆமா, உண்மைதான்.
நீங்க இப்போ உங்களுக்கு வருமானம் சட்டத்துக்கு புறம்பா இல்லைன்னா நீங்க வருமான வரியை கண்டு பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த நான் பயப்படணும்னு கிடையாது.
அவசியம் கிடையாது. ஆமா,
ஒரு அதிமுக தொண்டர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லது இந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்களை தவிர நம்மளுக்கு வந்து இன்கம் டாக்ஸ் வந்தா என்ன, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்தா என்ன, சிபிஐ வந்தா என்ன, ஐநா சபையே வந்தாலும் நம்ம அதுக்கு பயப்பட போறது இல்லை.
கிடையாது. ஆமா. ம் ஆ ம் ம்
வீட்டுக்குள்ள நம்ம கட்சிக்குள்ள நம்ம கூட பயணிச்சவங்க தான், சரி ஏதோ கோபதாபங்கள்ல சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கோம்னு அனுசரிச்சு போனா மாற்றான் காலில் போய் பாஜக இடத்துல நம்ம மண்டியிடணுங்கிற அவசியம் இல்லை.
ம் ஆமா. ம்
இல்ல நம்ம ஒரு கொஞ்சம் ஒன்றுபட்டு அண்ணா திமுகவா ஒன்றுபட்டு அண்ணா நீ கட்சியில சேர்த்துக்கிட்டு அவனுக்கெல்லாம் வேணா பதவி கொடுக்காம விட்டுறலாம், முக்கிய இடத்த கொடுக்காம விட்டுறலாம், கொஞ்ச நாளைக்கு ஜாக்கிரதையா திருந்தி வரட்டும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கலாம்.
உண்மை. ம் ஆமா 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 ஆமா
தொண்டன் என்ன பண்ணான்?
ஆமா ஆமா ஆமா.
தொண்டன் என்ன பண்ணான்? நீங்க தலைவர், நீங்க இப்ப நீங்க ரொம்ப வெளிப்படையாவே நம்ம பேசுவோம்.
ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் இல்லை.
சசிகலா அவர்கள் ரைட், அவங்கனால கட்சி கெட்ட பேரு, அம்மா நீங்க இருங்க கட்சியில, ஆனா உங்களுக்கு பெரிய பதவிகள்லாம் நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோம், ஒரு கௌரவமா ஒரு ஓரமா இருந்துட்டு போங்க அப்படின்ட்டு போலாம்.
ம். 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 ம்.
ஓபிஎஸ்ஸையும் அந்த மாதிரி கூட நம்ம வந்து சொல்லிட்டு போலாம்.
ம். அது ரைட். ஆ.
இல்லைங்க இது வந்து ரெட்டை குதிரை வந்து சரியா வராதுங்க, நான் முன் நடத்துறேன், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, விடுங்க, உங்க பையனுக்கு நாங்க ஒரு எம்எல்ஏ சீட் கொடுத்துறோம், விடுங்க, நீங்க அமைதியா போய் கட்சி பணியை பாருங்க அப்படின்னு கூட நம்ம அனுசரிச்சு கொண்டு போலாம்ல.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
ஒரு தலைமையினுடைய நீக்கு போக்குங்கிறது இப்படி நம்ம எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு மோடி கிட்டே என்ன சொல்லலாம், இல்லைங்க தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் கட்சிக்காரங்க பாஜகவோடு சில வருத்தங்கள் இருக்குது, நாங்க ஜெயிச்சுட்டு பின்னாடி நீங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு வேணும்னா நாங்க உதவிகரமா அந்த காலகட்டத்துல நாங்க முடிவெடுத்து இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு எதிரா இல்ல, ஆனா ஆதரவா உங்களோட எங்களால கூட்டணியில பயணிக்க முடியாதுங்க, பத்தாவதுக்கு இந்த அண்ணாமலை வேற ஊரு பூரா போய் எங்களை உசுப்பேத்தி விட்டுருக்காரு எங்க தொண்டர்களை, இந்த மாதிரி கட்சியை ஒரு அரவணைச்சு நம்ம நாடாளுமன்றத்துல வெற்றியை பெற்று வந்ததுக்கு பின்னால ஒரு வலிமையான கட்சியா நம்ம பண்ணி இருக்கிறது சாதுரியமா, தென் மாநிலத்தின் முகமாக இன்னும் சேலத்துக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியாதுங்க பல ஊர்கள்ல.
ம். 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 மர ஆமா. ஆ. ஆ. ம். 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 ஆ. ம்.
அதிமுக கட்சி தலைவராகத்தான் அவரை இப்ப தெரியும்.
ம்.
தனிப்ப இப்ப ஜெயலலிதா அம்மானா கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பல திரைப்படங்கள்ல புகழ்மிக்கவராக இருந்தார், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு நெருக்கமாக பயணித்தவராக இருந்தார் இல்லையா?
ம். ஆமா. ஆமா. ம். ஆமா.
அந்த புகழெல்லாம் இவருக்கு கிடையாது இல்ல. நம்ம உண்மையே யதார்த்தங்களை நீங்க சொல்லுவோம் இல்ல, அந்த தலைவர் காலத்துல குதிரை ஏறினவன்லாம் தேசிங்க ராஜா இல்ல அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
சோ அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது.
ஆமா.
அப்ப பாஜக இல்லாத ஒன்றுபட்ட அதிமுகவை நாம் உருவாக்குவோமே அப்படிங்கிறதான ஒரு ஆதங்கம்.
ம். ம்.
அம்மா காலத்திலேயே ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம ஜெயிக்க முடியலைங்க, நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி ஜெயிச்சதுங்க.
நீங்க சொ ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப தேர்தல்னு வரையில என்ன ஆகும்?
ம்.
ஒருத்தன் என்டிஏங்கிறான், இன்னொருத்தன் இந்தியாங்கிறான்.
ம்.
திமுக இந்தியாவை காப்பாத்தணுங்கிறான், திராவிட மாடல் திராவிட அரசியலுங்கிறான், அவன் தேசிய அரசியல் இந்துத்துவா என்டிஏங்கிறான்.
ம். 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 ம்.
நாம வந்து அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா அப்படிங்கிறதையே விட்டுட்டு களம், நீங்க ஊர்ல என்ன சொல்லுவான், ஏப்பா பிஜேபி வேணுமா திமுக வேணுமா?
ம். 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 ம்.
நீங்க என்ன அண்ணா திமுக களத்திலே இல்லைங்களே. இடத்துல கேள்வி என்ன இருக்கு, ஏப்பா பிஜேபியில மோடி பிரதமர் ஆகணுமா, இல்ல இதுல திமுகவுல திராவிடம் இவங்க இந்த திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி வரணுமா?
ம். ம். ம்.
அது நமக்கு பலகீனமா தானே வரும். அப்ப இந்த கூட்டணியை தவிர்த்துட்டு தேர்தலுக்கு பிறகு நம்ம கிட்ட ஒரு முப்பது எம்எல்ஏ இருபத்தஞ்சு எம்பி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன், அன்னைக்கு தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாக்க பிரச்சனைகளின் அடிப்படையில நாங்க ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா எவ்வளவு ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும்.
ம். ம்.
அது பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்ச உடனே இருபத்தி ஆறு அவன் இப்பவே அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சருங்கிறான்.
ஆ. ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எப்படி பேசுவாங்க?
அதான், அதான், அதான்.
அது மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அதிமுகவுக்கு எம்பிகள் பெரிய அளவுல இல்லாம போய் மத்தியில பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா சும்மாவே குதிப்பான்.
ம். ம்.
நம்மளை பாதுகாத்துக்கிறது எப்படி, அவ்வளவுதான் நம்ம பாக்குறோம்.
ம்.
பொன்முடி மேல என்ன வழக்குங்க?
ஆ.
அவர் பையனுக்கும் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் குவாரி கொடுத்துட்டாருன்னு நம்மால எடப்பாடி சட்டமன்றத்திலேயே ஆமாயா என் சம்மந்தி தான் கான்ட்ராக்ட் செஞ்சாரு, நான் முதலமைச்சருங்கிறதுனால என் சம்மந்தி செய்யற தொழில் விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி பேசினாரா இல்லையா சட்டமன்றத்துல?
ஆமா. ஆ. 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 ஆ.
இது தப்புன்னா அப்புறம் அது தப்பு இல்லையா?
ஆ.
நம்மளுக்கு என்ன பாதுகாப்புனா தனிச்சு நின்று ஒரு முப்பது எம்பியை கையில வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து டெல்லியை வந்து நம்ம ஒரு ஒரு முக்கியமான இடத்துல நாடாளுமன்றத்தில் இருந்தோம்னா அது அதிமுக மரியாதையா?
ஆ. ஆ சரிங்க. ஆ.
இன்னைக்கு கூட்டணி சேர்ந்து ஒரு ஜெயிக்கிறதுல நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஜெயிக்க முடியாம போச்சுன்னா அது அதிமுக மரியாதையா?
ஆ.
கூட்டணி சேர்ந்து எம்பி எலெக்ஷன்ல வர முடியலன்னா இந்த ஒரு அஞ்சு மாசத்துக்கு தானே உங்க மரியாதை.
ஆ.
இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டவங்க எல்லாம் முன்னால அதிமுக இருந்தவங்க தான்.
ஆ.
செந்தில் பாலாஜி ஆகட்டும், செல்வ கணபதி ஆகட்டும், இந்திரா குமாரி ஆகட்டும், பரம்பரை திமுக எவனாவது தண்டிக்கப்பட்டிருக்கானான்னு பாருங்க.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.